நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் மத்தியிலும் மாநிலத்திலும் யார் வெற்றி பெறுவார்கள்?
தமிழகத்துல யாரு வெற்றி பெறுவாங்க, அகில இந்திய ரீதியில யாரு ஆட்சி அமைப்பாங்கன்றதான் ஒரு கேள்வி. நிச்சயமாக தமிழகத்தில் கூட்டணி திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். ஏனென்று சொன்னால் மோடி எதிர்ப்பை ரொம்ப அருமையா கையாண்டாங்க.
அதிமுகவும் பிஜேபியும் கடந்த காலத்தில்
தேர்தல் கூட்டணி வைத்து தோத்தாங்க. இந்த வாட்டி தேர்தல் கூட்டணி வைக்காம தோத்துருக்காங்க. மத்தியில கண்ணை மூடிட்டு சொல்லலாம், பாரதிய ஜனதா கட்சி தான் வரும். ஏறத்தாழ இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு, நான் சொல்றேன் இதை குறிச்சு வச்சுக்கோங்க, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இந்த மோடி பண்ணா இன்னொரு மோடி, அந்த மோடி பண்ணா அந்த மோடி, முதல்ல பாரதிய ஜனதா தாமரை தான் அங்க ஆட்சி அமைக்கும். எதிர்காலத்துல தமிழகத்திற்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்கணும், பெரிய அளவுல பலன் பெறணும், திட்டங்கள் பெறணும்னு சொன்னா தமிழக அரசு ஜெயிக்க போகின்ற ஆண்டு கொண்டிருக்கின்ற அந்த தமிழக அரசு மத்திய அரசிடம் ஒரு சாஃப்ட் கார்னர், ஒரு மென்மையான போக்கை கடைபிடிக்கணும். எதுக்கெடுத்தாலும் கொம்பு செய்து விட்டா பத்து பைசா வராது. கடந்த தேர்தல் என்ன சொன்னார் உதயநிதி, நம்ம ஒரு ரூபாய் கட்டுறோம், இருபத்தி ஒன்பது பைசா தான் திருப்பி தராங்கன்னு சொன்னாங்க. நீங்க இதே போக்க கடைபிடிச்சீங்கன்னா திமுகக்கு சிறப்பு, திமுக தலைமைக்கு வெற்றி. ஆனா மக்கள் தலையில வாயில மண். ஏன்னா ஒரு ரூபாய் கட்டினா பத்து பைசா கொடுத்து யோசிப்பாங்க. இது அரசியலுங்க, சும்மா பேசுறதுல பிரயோஜனம் கிடையாது. ஆனா ஒண்ணு, இது திமுக தலைமைக்கு முழுமையா தெரியும். அவங்க அதை ஒரு சூத்திரமா பயன்படுத்துறாங்க. என்ன பயன்படுத்துறாங்க? எதிர்ப்பறையை வச்சு இவங்க என்ன வேணா பண்ணலாம். தமிழகத்துல வரலாறு காணாத சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. பேப்பர்ல எடுங்க, டெய்லி கொலை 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 கொலை, எங்க பார்த்தாலும் மலிவா மலிந்து கிடக்கு போதைப் பொருள். இப்போ மதுரை நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு, அரசாங்கம் நல்ல முறையில் அந்த போதை பொருள் தடுப்புக்கு பணியாற்றுவதா ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க, பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. அது மகிழ்ச்சியா இருக்கு. இதை கண்ணு கட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் என்பதை போல இல்லாம மிகப்பெரிய அளவுல நீங்க போலீஸ்காரங்க, காவல்துறை வந்து இரும்பு கரம் கொண்டு அதை தடுக்க தடுப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாம பிஜேபி அவங்க மதம் பெரிய அளவுல பரவிடுச்சு. டுவெண்ட்டி வர்சஸ் எயிட்டின்றாங்க, அதை பலனும் அனுபவிச்சுட்டாங்க. அதனால வரும் காலத்தில் இருபத்தி ஆறு தேர்தலையும் உதயநிதி ஸ்டாலின் என்ன செய்வாரு, அதே செங்கல் எடுத்துக்கிட்டு காமிப்பார். அஞ்சு வயசு பையன் பத்து வயசு பையன் மோடிய குச்சியால் அடிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு வெறுப்புணர்ச்சியை உருவாக்கிட்டாங்க. இவங்ககிட்ட என்னமோ பிஸ்கெட்டை போடுற மாதிரி, இவங்ககிட்ட வந்து சாக்லேட் போடுற மாதிரி அஞ்சு வயசு குழந்தை கூட மோடி எதிர்ப்பு. அது திமுகக்கு சாதகம். திமுக எந்த காலத்திலையும் மத்திய அரசு திட்டங்களை இங்க வரக்கூடாது, அப்படி வந்தாலும் தடுக்கிற முயற்சி தான் மேற்கொள்ளும். ஒரு ஒருவர் ஒரு பொருளை கொடுக்குறாரு, ஒருவர் மற்ற ஒருவர் அந்த பொருளை வாங்குறாரு. வாங்குவது தா கால தாமதம் பண்ணாலோ வாங்குவதற்கு மறுத்தாலோ அந்த பொருள் வந்து கீழே விழுந்துடும். அதே போல மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இணக்கமா இருந்தால் தான் அது வரும். அது இணக்கமா இல்லைன்னா ஒரு பிரயோஜனமும் மாநில அரசுக்கு மாநிலத்துக்கு இருக்காது. அது திமுக தெரிஞ்சும், ஆனா அவங்களுடைய சுயநலமா பார்ப்பாங்க. அதுதான் அவங்களுடைய சூத்திரம். அது வரக்கூடாது. இவங்க அதை சொல்லியே இவங்க எந்த பிரச்சனை பண்ணாலும் எவ்வளவு சீர்கேடானாலும் அதை எதிர்ப்பலையை காமிச்சு இவங்க வெற்றி பெறுவதற்கு சூழ்ச்சி செய்யறாங்க. அதை மக்களும் உணரணும். இதை மீண்டும் இந்த சூழ்ச்சியை திமுக இருபத்தி ஆறில் செய்யும் என்று சொன்னால் மக்கள் மறுபரிசீலனை செய்யணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, காலத்துக்கும் இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நம்ம தலையில மண்ணு தான் விழும் என்பதை மட்டும் இங்கே தெளிவுபடுத்தி, வருகின்ற ஜூன் நாலாம் தேதி திமுகவுக்கு மிகப்பெரிய அளவிலே சந்தோஷ செய்தி வரும். அகில இந்திய ரீதியிலே தாமரைக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி செய்தி வரும் என்பதுதான் நமதுரிமை காக்கும் கட்சியினுடைய கருத்து. வணக்கம்.